United Agritech 2021 13வது முறையாக மதுரையில் டிசம்பர் 17 முதல் 20 வரை வேலம்மாள் மருத்துவமனை அருகில் உள்ள Ida scudder ட்ரேட் சென்டரில் மிக பிரம்மாண்டமாக நடைபெறுகிறது.
வணக்கம். சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை.
வணக்கம், நான் பெஸ்ட் பம்ப்ஸ்லேருந்து சந்தோஷ்குமார் பேசுகிறேன்.
நம்ம வெங்கடேஸ்வர என்டர்பிரைசஸ் கடந்த 9 வருடங்களா எங்களோடு சேர்ந்து கண்காட்சியில பங்கு பெற்றுட்டு இருக்காங்க.
நான் சுரேஷ்ங்க, வசந்தம் ட்ரேடர்ஸ் மதுரையிலேருந்து பேசுகிறேன்.
கோயம்புத்தூர் நயகரா சொல்யூஷன் இருந்து ரவிக்குமார் பேசுகிறேங்க.
யுனைடெட் அக்ரிடெக் கண்காட்சியை வந்து நாங்கள் விவசாயிகள்லாம் வந்து வருஷம் வருஷம் நடக்கிற இடத்துல வந்து பார்க்குறோம்.
டிசம்பர் 17லேருந்து 20ஆம் தேதி வரையும் நடக்க போகின்ற யுனைடெட் அக்ரிடெக்குடைய எக்ஸிபிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம்.
வருகிற டிசம்பர் 17ஆம் தேதி யுனைடெட் நடத்தும் அக்ரிடெக் கண்காட்சியில் நாங்கள் டைட்டில் ஸ்பான்சராக பங்கேற்கிறோம்.
என்ன ஸ்பெஷல் அப்போ விவசாயிங்க இங்க வந்தா என்ன உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டாக்கா, ஸ்டால் புக்கிங்ஸ் நிறைய இருக்கு. உலகத்தரம் வாய்ந்த நிறுவனங்கள், உலகம் தரம் வாய்ந்த கருவிகள் அனைத்து விலைகளிலும் சிறு குறு விவசாயிகள், பெரிய விவசாயிகள் 50 சென்ட்ல இருந்து 500 ஏக்கர் வச்சிருந்தா கூட அவங்களுக்கு எல்லா கருவிகளும் ஒரு இடத்துல ஒரு குடையில கிடைக்க போகுதுங்க.
இந்த கண்காட்சிக்கு வருகை தர விவசாயிகளுக்கு நிறைய சலுகைகளையும் எங்களுடைய புதிய கண்டுபிடிப்புகளையும் காட்சிப்படுத்த உள்ளோம்.
நாங்கள் ஒரு புதிய தொழில்நுட்பத்தை தயாரிச்சிருக்கிறோம். வர்ற யுனைடெட் அக்ரி எக்ஸ்போல இதை அறிமுகப்படுத்த போகிறோம்.
இல்லை, கடந்த 5 ஆண்டுகளாக நாங்கள் வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம். நீங்கள் ஒவ்வொருத்தருடைய வரவையும் எதிர்நோக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் இதுக்காக இந்த எங்கள் நிறுவனத்தின் சார்பில் ஆஃபர் நிறைய அறிவிக்கிறோம்.
நேரடி மானியத்துக்கும் நம்ம வந்து பதிவு செஞ்சுக்கலாம்.
இந்த கண்காட்சியில் எங்கள் கம்பெனி சார்பாக விவசாயிகளுக்கு நிறைய சலுகைகளை நாங்கள் அறிமுகப்படுத்த போகிறோம்.
விவசாயத்துக்கு தேவைப்படுற அனைத்து கருவிகளும் இங்கே கிடைக்கும். விதை போடுற மிஷின்லேருந்து களை எடுக்கிறது, மருந்து அடிக்கிறது, அண்ட் then நம்ம அறுவடை பண்ணுற மிஷின்ஸ் வரைக்கும் எல்லா பிராண்ட்லேயும் எல்லா விலையிலையும் உங்களோட விரும்பிய விலையில இங்கே நம்ம புக் பண்ணிக்கலாம்.
விவசாய கண்காட்சிகளை விவசாய பெருமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த கண்காட்சியில நம்ம சத்தியம் பயோவையும் சத்தியம் அக்ரோ கிளினிக்கும் இணைந்திருக்கிறதுனால
தவறாமல் விவசாயிகள் அனைவரும் இந்த விவசாய கண்காட்சியில் கலந்துக்குங்க. இந்த யுனைடெட் அக்ரி எக்ஸ்போ எல்லா விவசாயிகளுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்.
எல்லா விவசாயிகளும் மறக்காமல் இந்த கண்காட்சிக்கு வந்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஸோ உங்களுக்காக நாங்கள் ரொம்ப ரொம்ப ஆர்வத்தோட காத்துக்கிட்டு இருக்கோம். நீரின்றி அமையாது உலகு, நீங்களின்றி அமையாது இந்த விவசாய கண்காட்சி. யுனைடெட் ட்ரேட் ஃபேர்ஸ் விவசாய கண்காட்சி டிசம்பர் 17 முதல் டிசம்பர் 20 வரை. வாங்க, நன்றி.
இந்த எக்ஸிபிஷனுக்கு அன்புடன் அழைக்கின்றோம், வருக.
Sponsors are title sponsor Western Pumps, co-sponsor Satyam Biotech, platinum sponsor Ananta Agriculture Solution, gold sponsor Krishna Seeds.